ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொடுக்காப்புளி பறிக்க போகிறோம். இதை வந்து எங்கள் ஊரில் கோணப்புளியாங்கான்னு சொல்லுவோம், சீனி புளியங்காயின்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளை வந்து கொடுக்காப்புளி பறிச்சுட்டுக்கிறாரு. கொடுக்காப்புளி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களின் அளவை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பற்களுக்கும் மிகவும் நல்லது. இதில் வைட்டமின் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கொடுக்காப்புளி எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் கொடுக்காப்புளி வந்து அதிகமாக கிடைக்காது. ஆனால் கிராமப்புறத்தில் தான் இது வந்து கிடைக்கும். கொடுக்காப்புளி பார்த்திங்கன்னா காய் கொத்து கொத்தாக நல்லா இருக்குது. மாப்பிள்ளை பறிச்சுட்டு இருக்கிறாரு.
கோணப்புளியங்காய்.
கொடுக்காப்புளியில் கால்சியம் அதிகம் இருக்குது. பித்தப்பை கற்களில் அவதிப்படுறவங்க வந்து கொடுக்காப்புளி அதிகம் சாப்பிட்டா பித்தப்பை கற்கள்லேருந்து மீளலாம். கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அதுலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சர்க்கரை நோய்களுக்கும் ரொம்ப கொடுக்காப்புளி நல்லது.
நண்பர்களே, இங்கே பாருங்கள். எங்கள் ஊரில் இது கோணப்புளியங்காய் என்று சொல்வார்கள். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க என்று சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.